கொடுக்கிற காலம் நெருங்குவதால் இனி எடுக்கிற அவசியம் இருக்காது. இருக்கிறதெல்லாம் பொதுவாக போனால் பதுக்கிற வேலையும் இருக்காது, ஒதுக்கிற வேலையும் இருக்காது. திருடாதே பாப்பா திருடாதே, சிந்தித்து பார்த்து செய்கையை மாற்று, சிறுசா இருக்கையில் திருத்திக்கோ, தவறு சிறுசா இருக்கையில் திருத்திக்கோ, தெரிஞ்சும் தெரியாமல் நடந்திருந்தா அது திரும்பவும் வராமல் பார்த்துக்கோ. என்ன பாட்டுங்க! யார் தெரியுமா? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். இந்த பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் 500 பாட்டு தாங்க எழுதினார். ஆனால் 8 வருஷத்துக்குள்ள சினிமா உலகத்தையே புரட்டி போட்ட பாட்டு. எம்ஜிஆர் சொன்னார், நான் உட்கார்ந்திருக்கிற முதல்வர் நாற்காலியில் ஒரு கால் பட்டுக்கோட்டையினுடைய பாட்டு அப்படின்னார். அப்படி பாட்டு எழுதக்கூடிய ஆளுங்க. அவர் அப்படி வருவார்னு எப்படி தெரியுமா தெரியும்? இப்போ நீங்கள் வகுப்பில் நான் பார்த்துருக்கேன், இந்த பையன் பெரிய ஆளாக வருவான், இந்த பொண்ணு பெரிய ஆளாக வரும். எப்படி தெரியுமா? ஒரு கேள்வியில், ஒரு வார்த்தையில், ஒரு செயல்பாட்டில் கண்டுபிடிச்சி விடுவோம். வாலி நானும் இந்த நூற்றாண்டும்னு ஒரு நூல் எழுதியிருக்காருங்க. நேரம் இருந்தால் படிங்க வாலியினுடைய நூல் நானும் இந்த நூற்றாண்டும். அதில் சொல்கிறாருங்க, நான் பாட்டு எழுதுறதுக்கு திருச்சியிலிருந்து அங்கே போயிருந்தேன், வாய்ப்பு கிடைக்கல. அப்போ நான் வந்து ஒரு நடிகர் பி கோபாலகிருஷ்ணன் ரூமில் தங்கியிருந்தேன். தினம் ஒருத்தர் வருவார், பையை வச்சுட்டு போவார். அந்த பைக்குள்ளே ஒரு நோட்டு இருக்கும். அந்த நோட்டில் பூர்வம் பாட்டாக இருக்கும். நான் ஒரு நாள் சும்மா இருக்க மாட்டேன், அந்த நோட்டில் இருக்க பாட்டை எடுத்து பார்த்தேன். அந்த பாட்டில் இருந்த வரியை பார்த்துட்டு இதை எழுதின கவிஞன் பெரியாளாக வருவான்னு நினச்சேன். அந்த பாட்டு என்ன பாட்டு தெரியுங்களா? இப்போ இந்த ஊர் பக்கம் மீசை வைக்கிறது ஒரு வகைன்னா, எங்கள் ஊர் மதுரை பக்கம்லாம் மீசை ரொம்ப பெருசாக இருக்கும், விருமாண்டி மாதிரி இப்படி பெருசாக வச்சுருப்பாங்க. சில பேர் டபுள்யூ மாதிரி வச்சுருப்பாங்க, சரிங்களா? 50 பைசா நிற்கிற மாதிரி மீசையை வச்சான், 50 பைசா நிற்கிற மாதிரி மீசை வச்சான், அவன் தோசை விற்கிற பொம்பளை மேலே ஆசை வச்சான். இதை பார்த்துட்டு இது யார் பாட்டுங்கன்னு வந்தவர்கிட்ட கேட்டாராம். என் தம்பிங்க கல்யாண சுந்தரம்னு பேர், எங்களுக்கு சொந்த ஊர் பட்டுக்கோட்டை, சும்மா பாட்டு எழுதிக்கிட்டு இருக்கேன், உருப்படவா போகிறான். அவர் எழுதின பாட்டு தாங்க நான் சொன்ன இந்த பாட்டெல்லாம். ஏற்றம்னா ஏற்றம், இதில் அடங்கி இருக்குது முன்னேற்றம். கிணத்து நீரை நிலத்துக்குத்தான் எடுத்து தரும் ஏற்றம். அரசலங்குமரிங்கிற ஒரு படத்தில் சின்ன பயலே சின்ன பயலே செய்தி கேளடாங்கிற ஒரு பாட்டு. உற்சாகத்துக்கு நீங்கள் தனியாக போக வேண்டாங்க எங்கேயும். அதில் வரும், வேப்பமர உச்சியில் நின்று பேயொன்று ஆடுதுன்னு விளையாட போகும்போது சொல்லி வைப்பாங்க, உன் வீரத்தை கொழுந்திலேயே கிள்ளி வைப்பாங்க. அந்த வேலையற்ற வீணர்களின் மூளையற்ற வார்த்தைகளை வேடிக்கையாக கூட நம்பிவிடாதே, வீட்டுக்குள்ளே விழுந்து கிடந்து வெம்பி விடாதேன்னு சொன்னால் இதுதான் சிறந்த விஷயம். நாம் என்னவாக வேண்டும் என்று தீர்மானிக்கிறோமோ அப்படியாகலாம். கஷ்டப்படவே வேண்டாங்க, கல்லுடைக்க வேண்டாங்க. நாம் உன்னை ஈடுபாட்டோடு செய்தால் அதுவே நம்மை உயர்த்தி கொண்டு வரும். படிப்பு விடாத படிப்பு, பயணம் ஆர்வத்தோடு பயணம், வேலை ஈடுபாட்டோடு வேலை, மகிழ்ச்சி, சந்தோஷமாக இருக்கிற மகிழ்ச்சி, எல்லாம் கிடைச்சதுன்னு சொன்னால் எத்தனை காலம் மனிதன் வாழ்ந்தான் என்பது கேள்வி இல்லை. அவன் எப்படி வாழ்ந்தான், எப்படி மறைந்தான், அதுதான் வேணும். பிறவியில் எவரும் பிழைகளை சுமந்தே வாழ்க்கையில் பிறப்பதில்லை. பின்பு அவரிடமுள்ள குறைகளை சொன்னால் வார்த்தையில் அடங்கவில்லைன்னு வாலி ஒரு படத்தில் பாட்டு எழுதியிருப்பார். எல்லாவற்றையும் நினச்சி வச்சுக்கோங்க. நாம் புகழ் பெற வேண்டும். மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும். ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும். உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். கண்ணதாசனுடைய பாட்டு. வேட்டைக்காரன் ஒரு படம், பழைய வேட்டைக்காரன், அது வேறு சொல்ல வேண்டியிருக்கு. அருமையான வார்த்தை வரும். மானம் பெரியதென்று வாழும் மனிதர்களை மான் என்று சொன்னதில்லையா? தன்னை தானும் அறிந்து கொண்டு ஊருக்கு சொல்பவர்கள் தலைவர்கள் ஆவதில்லையான்னு சொன்னால் உங்களை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். அறிவதற்கு உதவுவது கல்வி. கல்வி என்ற ஒன்று ஒரு ஊன்றுகோல் இல்லாமல் நீங்கள் போக முடியாது. அந்த ஊன்றுகோல் நமக்கு கிடைத்திருக்கிறது.